Let the world hear his word.
இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். மார்க்கு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். சால்வேஷன் ஆர்மியின் ஸ்தாபகர் வில்லியம் பூத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் மன்னன் ஏழாம் எட்வர்டின் முடிசூட்டு விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். மன்னன் ஏழாம் எட்வர்டின் ஆட்டோகிராஃப் புத்தகத்தில் கையெழுத்திடும்படி அந்த புத்தகம் வில்லியம் பூத்திடம் கொடுக்கப்பட்டது. வில்லியம் பூத் அந்த புத்தகத்தில் இவ்வாறு எழுதினார்: Your Majesty, சில மனிதருடைய வாழ்க்கை நோக்கம் கலை, சிலருடைய வாழ்வின் லட்சியம் புகழ், தங்கத்தை சவதரிப்பதே சில மனிதருடைய நோக்கம். ஆனால் என்னுடைய குறிக்கோள் அழியும் மனிதர்களின் ஆத்துமா என்று எழுதி கையெழுத்திட்டார். ஆம் பிரியமானவர்களே, வில்லியம் பூத் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களையும் ஏழைகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஊழியம் செய்தார். ஏழை மக்களின் அடிப்படை தேவைகளை சந்தித்து பின்பு அவர்களை ரட்சிப்புக்குள் நடத்துவார். ஆத்துமாக்களின் ரட்சிப்பு ஒன்றே அவருடைய குறிக்கோளாய் இருந்தது. ஆண்டவரே, ஆத்துமாக்களை தாரும், அல்லது நான் சாகிறேன் என்று திரும்ப திரும்ப ஜெபித்தவர் ஜான் ஹைட் என்ற பரிசுத்தவான். இன்று அநேகர் நான் எப்படி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும் என்று கேட்பார்கள். ஆண்டவரிடம் ஆத்துமாக்களின் மேல் அன்பை தாரும் என்று கேட்டு மனதுருக்கத்தை பெற்றுக்கொண்டால்தான் நாம் ஆத்துமா ஆதாயம் செய்ய முடியும். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் எழுதிய த சோல் வின்னர் என்ற புத்தகத்தில் ராகேலின் கதறலை பற்றி குறிப்பிட்டுள்ளார். எனக்கு பிள்ளை கொடும், அல்லது நான் சாகிறேன் என்று அவள் கதறினாள். அதே போல நம்மில் ஒருவர் கூட தேவனுடைய ராஜ்யத்தில் மலட்டுத்தன்மையாய் இருப்பதை விரும்பாமல் கதறி அழ வேண்டும். ஏதாவது ஒரு ஆத்துமாவையாவது ரட்சிப்புக்குள்ளாக நடத்தும் வரை நீ கதறி அழுது ஜெபிப்பதை நிறுத்தக்கூடாது என்று அவர் எழுதினார். இந்த வாஞ்சை அவருடைய உள்ளத்தை நிரப்பி இருந்ததால் அநேக ஆத்துமாக்களை கர்த்தரண்டை வழிநடத்த அவருக்கு முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, எப்படியாவது சிலரை அக்கினியிலிருந்து இழுத்து விடவும், வரப்போகிற நரக அக்கினி நின்று அவர்கள் தப்பித்துக் கொள்ள நாம் அவர்களுக்கு வழிகாட்டவும் வேண்டும். இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை கண்டபோது தன்னுடைய பிரசங்கத்தை கேட்க இவ்வளவு ஜனங்கள் வந்திருக்கிறார்களே என்று பெருமைப்படவும் இல்லை, சந்தோஷப்படவும் இல்லை. மாறாக இவர்கள் மெய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்களே என்று அவர்களுக்காக மனதுருகினார். அந்த மனதுருக்கத்தினால்தான் இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தரை சுகமாக்கினார், பிசாசுகளை துரத்தினார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அநேகர் தேவனண்டை வழிநடத்தப்பட்டார்கள். ஆம், இந்த மனதுருக்கம் நம்மையும் நிரப்ப ஜெபிப்போம். அப்பொழுதுதான் நாம் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியும். God bless you. Have a godly day.